என் செல்ல குழந்தையே, நீண்ட நாட்களுக்கு பிறகு உன்னுடைய மனது மகிழும்படி ஒரு நல்ல செய்தி உன்னை தேடி வந்திருக்கின்றது. என் பிள்ளையே, உன்னுடைய இல்லத்திற்குள் ஒரு சக்தியினை கண்ட இந்த வராகி உனக்கு அதனை தெரிவிக்க வேண்டும் என்று ஓடோடி வந்திருக்கின்றேன். நான் கண்ட சக்தி என்ன, அதை எதற்காக உனக்கு சொல்ல வேண்டும், அதனால் என்ன பலன் என்பதனை நான் சொல்லும் பொழுது நிச்சயமாக என் குழந்தை நீ புரிந்து கொள்வாய். என் பிள்ளை, இந்த வாழ்க்கையில் படுகின்ற எத்தனையோ கஷ்டங்களுக்கு மத்தியில் உனக்கான ஒரு நல்ல செய்தி ஒன்று வந்து சேர்கிறது என்றால் நிச்சயமாக அதனை யார் தடுத்தாலும் நிறுத்திவிட முடியாது. யார் நினைத்தும் அந்த ஒரு விஷயத்தை இனிமேல் உன் வாழ்க்கையில் தடுக்க முடியாது. ஏனென்றால் தெய்வம் எப்பொழுதுமே உனக்கு துணையாக இருக்கின்றது என்பதனை நீ மறந்து விடாதே. தெய்வத்தின் அன்பை பெற்றிருக்கின்ற என் பிள்ளை, இனிமேல் இந்த வாழ்க்கையில் உனக்கு வருகின்ற எல்லா கஷ்டங்களிலும் இருந்து நிச்சயமாக மீண்டு வந்து விடுவாய் என்பதனை மட்டும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, உன்னுடைய இல்லத்திற்குள் நடமாடிய சக்தி என்ன சக்தியாக இருந்தால் உன் அம்மா நான் மனமகிழ்ச்சி அடைந்திருப்பேன் என்று சற்று நீ சிந்தித்து பார்த்திருந்தால் இன்று நிச்சயமாக என்னுடைய அன்பு உனக்கு புரிந்திருக்கும். என் பிள்ளை, இந்த வாழ்க்கை என்பது உனக்கு தருகின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் பார்க்கும் பொழுது ஏன் தான் வாழ்கின்றோம், எதற்காக வாழ்கின்றோம் என்று நினைக்கின்றாய். உன்னிடத்தில் வேறு மனிதர்கள் இருந்தால் கூட இப்படியெல்லாம் நினைக்க வாய்ப்பு கிடையாது. என்ன எதற்கெடுத்தாலும் இப்படி சறுக்கலாக இருந்து கொண்டிருக்கின்றது, இந்த வாழ்க்கையை இப்படியே விட்டு சென்று விடலாம் என்றுதான் நினைப்பார்கள். அதுபோலத்தான் அவர்கள் செல்லவும் முயற்சிகள் செய்வார்கள். ஆனால் உன்னுடைய வாழ்க்கையானது அப்படி அல்ல. என் பிள்ளை, நீ எல்லாவற்றையும் எதிர்கொண்டு துணிந்து ஒரு விஷயத்தை வெற்றி பெற முயற்சி செய்கின்றாய். துணிச்சலோடு ஒவ்வொரு காரியத்தையும் செய்ய நீ முயற்சி செய்கின்றாய். அப்படியானால் என் குழந்தையே, இதுவெல்லாம் உனக்கு எங்கிருந்து கிடைத்திருக்கின்ற சக்தி என்று நினைக்கின்றாய். இதுவெல்லாம் உன் தெய்வத்திடமிருந்து உனக்கு கிடைத்த மிக பெரிய சக்தியாகும். அதே நேரத்தில் உன் இல்லத்தில் நடமாடி கொண்டிருக்கின்ற சக்தியும் என்ன சக்தி என்று தெரிந்து கொள்ள வேண்டிய கட்டாயம் இப்பொழுது உனக்கு இருக்கின்றது.
இத்தனை கஷ்டங்களையும் இத்தனை வேதனைகளையும் தாண்டி வந்துவிட்ட என் பிள்ளைக்கு இனிமேல் வாழ்க்கையில் நடக்கவிருக்கின்ற ஒவ்வொரு சூழ்நிலைகளும் ஏதாவது ஒரு வகையில் எப்படியாவது ஒரு விஷயத்தை உனக்கு கொடுக்க வேண்டும் என்றுதான் வந்து கொண்டிருக்கின்றது. இத்தனைக்கும் மத்தியில் உன் இல்லத்தில் இந்த சக்தியும் உனக்கு நல்லதைத்தான் நினைக்கின்றது. அப்படியானால் இந்த சக்தியினுடைய நடமாட்டம் உன் இல்லத்தில் இருப்பது உன் மனதிற்கு சந்தோஷத்தை மட்டும்தான் கொடுக்கின்றது என்பது உண்மைதானே? அப்படியானால் அந்த சக்தி உன் இல்லத்தில் எதனால் நடமாடுகின்றது என்று அம்மா சொல்கின்றேன். என் பிள்ளையே, உன் இல்லத்திற்குள் நடமாடுகின்ற அந்த சக்தியானது தெய்வ சக்தி. அதில் உனக்கு எந்த சந்தேகமும் வேண்டாம். அது என்ன தெய்வம் என்று மட்டும்தான் நீ தெரிந்து கொள்ள வேண்டும். உன் வாழ்க்கையில் இத்தனை சூழ்நிலைகளை ஏற்படுத்துகின்ற உன்னுடைய இல்லத்தில் நடமாடி கொண்டிருக்கின்ற இந்த சக்தி தெய்வ சக்தி என்று தெரிந்துவிட்ட பிறகு என்ன தெய்வம் என்பதனை மட்டும்தான் நீ தெரிந்து கொள்ள வேண்டும். அதுதான் உன்னுடைய குல தெய்வமாகும். உன்னுடைய குல தெய்வமானது எப்பொழுதுமே இந்த பிள்ளைகளுக்கு ஏதேனும் ஒரு சக்தியை உருவாக்கிவிட வேண்டும் என்று நினைக்கும் பொழுதெல்லாம் ஓடோடி வந்து நிற்பது உன்னுடைய குல தெய்வம். என் பிள்ளையே, உன் குல தெய்வம் உன் மீது கொண்டிருக்கின்ற அன்பினாலும் அக்கறையினாலும் நீ படுகின்ற துன்பங்களை பார்த்து அவர்களால் நிச்சயமாக அதிக அளவில் வேதனைகளை அனுபவித்தும் ஏதேனும் வகையில் உனக்கு உதவிகளை செய்துவிட வேண்டும் என்று இப்பொழுது ஓடோடி வந்திருக்கின்றார்கள். என் பிள்ளையே, இதையெல்லாம் கடந்து இனி உன் வாழ்க்கையில் நடக்கவிருக்கின்ற சில நல்ல நிகழ்வுகளை நோக்கி நீ நல்லபடியாக பயணிக்க வேண்டும். நல்லது நடக்கப் போகின்றது ஒருவருக்கு என்று தெரிந்துவிட்டது என்றால் அந்த விஷயத்தை தடுத்து நிறுத்துவதற்கு ஒரு கூட்டமே வந்து நிற்கும் என்பது உண்மைதானே? அப்படி இந்த கூட்டம் வந்து உன் வாழ்க்கையில் உனக்கு நடக்கவிருக்கின்ற நல்ல விஷயத்தை தடுத்து நிறுத்துவதற்கு முன்பாக என் பிள்ளை உனக்குள் இருக்கின்ற தெய்வ சக்திகளை எல்லாம் ஒன்று திரட்டி நீ உன் வாழ்க்கையில் உயரத்தை நல்லபடியாக சென்றடைய வேண்டும். நீ நினைத்ததை எல்லாம் உன் வாழ்க்கையில் நடத்தி கொடுக்க இந்த அம்மா நான் இருக்கின்றேன் என்பதனை மட்டும் நீ ஒரு நாளும் மறந்து விடாதே.
என்றும் இந்த வாழ்க்கை என்பது உனக்கு தருகின்ற விஷயங்கள் எல்லாமே நல்ல விஷயங்களாக மட்டும்தான் இருக்கும் என்று எண்ணாமல் நடப்பது எல்லாமே ஏதோ ஒரு வகையில் உனக்கு நன்மையை கொடுக்கும் என்பதனை மட்டும் நீ புரிந்து கொண்டு உன்னை சுற்றி வருகின்ற இந்த தெய்வ சக்தி, உன்னுடைய குலதெய்வ சக்தியை நீ எப்பொழுதுமே உன்னுடைய வாழ்க்கையில் சரியாக பார்த்து கொள்ள தயாராக இருக்க வேண்டும். இல்லத்தில் எப்பொழுதுமே தெய்வ நடமாட்டம் இருக்கிறது என்பதனை நீ தெரிந்து கொண்டாயல்லவா? அப்படியானால் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களுமே உனக்கு நன்மையை கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த வாழ்க்கை எந்த அளவிற்கு உனக்கு சந்தோஷத்தை கொடுத்திருக்கிறது என்பதனை புரிந்து கொண்டு kulatheivam உன் இல்லத்தில் நடமாடிய பிறகு உன் இல்லத்தில் நடக்கின்ற அத்தனை நல்ல விஷயங்களையும் நீ தெரிந்து நடந்து கொள்ள வேண்டும். மாற்றங்களை வாழ்க்கையில் அதிகமாக தெரிந்து கொள்ள என் பிள்ளை உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு சூழ்நிலைகளையும் உணர்ந்து கொண்டு தெய்வம் உன் இல்லத்தில் உனக்கு தருகின்ற அத்தனை சந்தோஷங்களையும் புரிந்து கொண்டு நீ எப்படி வாழ வேண்டுமோ அப்படி வாழ்க்கையை நடத்த வேண்டும். என் குழந்தைக்கு மனதில் இருக்கின்ற எண்ணங்கள் எல்லாவற்றையும் நான் நிறைவேற்றி கொடுக்கின்றேன். எல்லா நேரத்திலும் இந்த வாழ்க்கை உனக்கு தருவதை இந்த வராகி உடனிருந்து உனக்கு செய்து கொடுக்கின்றேன். எந்த நேரத்தில் நீ இந்த வாழ்க்கையை உனக்கானதாக மாற்ற வேண்டும் என்று முயற்சி செய்து அத்தனை முயற்சிகளையும் செய்தாயோ அந்த நேரத்திலேயே உன்னுடைய kulatheivaமானது உனக்கு அத்தனை உதவிகளையும் செய்ய துணிந்து உன் இல்லத்திற்குள் வந்துவிட்டார்கள். அதனால் என் பிள்ளை, இனி நடப்பது எல்லாம் உனக்கு நன்மைக்குத்தான். உன் இல்லத்தில் இருப்பது உன் குல தெய்வத்தினுடைய சக்தி என்பதனை புரிந்து கொண்டு இனி எந்நாளும் இந்த வாழ்க்கையில் உனக்கான நல்ல விஷயங்களை பெறுவதற்கு நீ தயாராக இருக்க வேண்டும் என்பதனை மட்டும் உணர்ந்து கொண்டால் போதும். நான் இனிமேல் எல்லாவற்றையுமே உனக்கு நல்லபடியாக மாற்றி தருகின்றேன். இந்த வாழ்க்கையை உனக்கானதாக்கி இந்த வராகியானவள் நான் தருகின்றேன். எல்லா நேரத்திலும் இந்த சூழ்நிலைகளை மாற்றி கொடுக்க உன் வராகி நானும் உன்னோடு இருக்கின்றேன். உன் குலதெய்வ சக்தியும் உன் இல்லத்தில் நடமாடி கொண்டிருக்கின்றது எனும் பொழுது இனிமேல் என் பிள்ளைக்கு எந்த ஒரு சோதனைகளும் வாழ்க்கையில் இல்லை என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். கஷ்டங்களை கடந்து நல்ல நிலைக்கு வருகின்ற நேரத்தில் தேவையில்லாத வேதனைகளையும் சோதனைகளையும் நீ சுமந்து கொள்ள வேண்டாம். எல்லாமே உனக்கு நல்ல முடிவினை தருவதற்கான சூழ்நிலையை உருவாக்கிவிட்டது.
இனி எல்லாம் உன் வாழ்க்கையில் உனக்கு சந்தோஷம் மட்டும்தான். அம்மா உனக்கு தருவது எல்லாம் நல்லது என்பதனை உணர்ந்து கொண்டு உன் வாழ்க்கையில் நடப்பது எல்லாம் உனக்கான சந்தோஷம் என்பதனை புரிந்து கொண்டு எல்லா நேரத்திலும் இந்த வாழ்க்கை தந்ததை நாம் பத்திரமாக பார்த்து கொள்ள வேண்டும் என்பதை மட்டும் நீ நினைத்து விட்டால் போதும். நல்லது ஒவ்வொன்றும் உன்னை வந்து சேரும் பொழுது என் பிள்ளை உன் குல தெய்வத்தினுடைய நடமாட்டத்தையும் இந்த வராகியினுடைய அன்பையும் நீ நிச்சயமாக புரிந்து கொள்வாய். உனக்கு நடப்பது எல்லாம் நன்மைக்குத்தான் என்பதனை நீ நிச்சயமாக உணர்ந்து கொள்வாய். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.